விருதுநகர் அல்லம்பட்டி காமராஜர் பைபாஸ் சாலையில் புரட்சி நடிகர், முன்னாள் முதல்வர், அதிமுக நிறுவனர் எம்ஜிஆர் அவர்களின் 109வது பிறந்தநாளை முன்னிட்டு நகராட்சிக்குட்பட்ட 32வது வார்டு பொதுமக்களுக்கு வேஷ்டி சேலை மற்றும் மாலை அசைவ உணவு வழங்கப்பட்டது. அதிமுக விருதுநகர் நகர துணை செயலாளர் ப. கண்ணன் தலைமையில் 32வது வார்டு கிளை செயலாளர் செல்வகுமார் ஏற்பாட்டில் பெண்களுக்கு சேலைகள், ஆண்களுக்கு வேஷ்டிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் மாலை உணவு, அசைவ பிரியாணி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அதிமுக நகர ஒன்றிய நிர்வாகிகள், மகளிர் அணியினர் மற்றும் பல்வேறு அணிப்பிரிவு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பால்ராஜன் அண்ணனுக்கும் கிருஷ்ணவேணி அக்கா 36 வார்டு சார்பாக வந்திருக்க அவங்களுக்கும் மற்ற இந்த மக்கள் எல்லாருக்கும்.
ஏழை எளிய மக்களின் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்த
கையில சிக்கி சீரழியுது. அதனாலதான் இப்ப காவல்துறை அதிகாரிகளும் எந்த கேஸும் பிடிக்கிறது இல்ல. இந்த இப்ப கூட பாருங்க, கரப்பாளத்திட்ட தினமும் சாயங்காலம் வந்துருவாங்க. ரவுடிகளை விரட்டி பிடிக்க வேண்டிய காவல்துறை ஹெல்மெட் கேஸுக்கு வந்து நிற்கிறாங்க. இந்த லட்சணம் தான் இன்னைக்கு காவல்துறையினுடைய இது இருக்கு.
ஏம்மா மைக்கில் ஏம்மா வரிசையில் நில்லுங்க. என்ன டோக்கன் வாங்காதீங்க. வரிசையில் நிற்கிறாட்ட மட்டும் டோக்கன் வாங்குங்க. ஏய் உள்ளவங்க முன்னாடி வாங்க, வரிசை போங்க. தாய் குலங்களே சொல்றத கேளுங்க, வரிசை போங்க. அம்மா கூட கூட வந்தா என்ன அர்த்தம்? வரிசை போங்க, வரிசையா வரிசையா வாங்க. எல்லாத்துக்கும் இருக்கு, வரிசைப்படி வாங்க, முன்னாடி போங்க.
முடியுமா? நீதான் ரொம்ப சரி. ரெண்டு பேர் பொம்பளை ஆள் ஒண்ணு, ஆம்பளை ஆள் ஒண்ணு, ரெண்டு பேர் கொடுக்கணும். என்ன செல்வகுமார், செல்வகுமார்னு இன்னொரு கரண்டி வச்சுக்கோங்க. செல்வகுமார் இன்னொரு கரண்டி வைங்க, இன்னொரு கரண்டி வைங்க. ரெண்டு பேர் கொடுங்க, ஆம்பளை ஆள் ஒண்ணு பொம்பளை ஆள் ஒண்ணு கொடுத்து விடுங்க. ரெண்டு கரண்டி கொடுங்க. அதினே கரண்டி கொடுங்க, ஆம்பளை ஆளுக்கு ஒரு ஆள் கொடுங்க. தயவு செய்து கீழே தட்டிடாதீங்க.
இந்த சண்டாள திமுக ஆட்சியில எல்லாமே அநியாய கொள்ளை நடக்குது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாமே திமுக ஆட்சி நடக்குது. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி இந்த ஏரியால கொலை நடந்துச்சு. சட்டம் ஒழுங்குங்கிற சந்தி.